கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். மே 14ஆம் தேதி இரவு 11 மணி அளவுல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாருங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சியில இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். கடகராசிக்கு குரு நன்மை செய்யும் கிரகம். கடகராசிக்கு குரு எங்க இருந்தாலுமே நன்மை செய்வார். ஏன்னா உச்சம் பெற வீடு அப்படின்றதால கடகத்து மேல ஒரு தனி பாசம் இருக்கான் இந்த குரு பகவானுக்கு. கடகத்துக்கு குரு அதிக நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். 6, 9 ஆகிய இரண்டு வீட்டுக்கு அதிபதி குரு. கடகராசிக்கு 6ஆம் இடம் தனுசு, 9ஆம் இடம் உங்களுக்கு மீனம். இது இரண்டுமே பாத்தீங்கன்னா குருவினுடைய வீடு. தனுசும் குருவினுடைய வீடு, மீனமும் குருவினுடைய வீடு. அதனால கடகராசி அன்பர்களுக்கு 6க்கும் 9க்கும் உடையவன், 9க்குடையவன் அப்படின்றதால சிறப்பு வாய்ந்த ஒரு பாக்கியாதிபதி அப்படின்ற பெருமை குருவுக்கு உண்டு. கடகராசிக்கு பாக்கியாதிபதி குரு. இந்த கடகராசிக்கு எப்பயுமே வந்து குரு வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் தான். இந்த ரெண்டு பெயர்ச்சியுமே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது உங்களுக்கு நன்மை செய்யுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி பெருசா நன்மை பண்ண வாய்ப்பு இல்லை. 8ஆம் இடத்துல ஏற்கனவே சனி இருக்கு. அப்போ ராகுவும் உங்களுக்கு 8ல சேருது. சனி ராகு சேர்க்கை 8ல ஏற்படுது. இந்த சனியும் ராகுவும் 8ல சேர்ந்தா நல்லது பண்ணுமா? பண்ணாதுன்னு தான் சொல்லணும். 2ஆம் இடத்துக்கு கேது வர்றதால ஏதாவது நன்மை நடக்குமா அப்படின்னா அதுவும் வந்து பெருசா சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லை. அப்படின்னா 8ல சனி ராகு ஒன்றாக சேர்றதே, இந்த சனி ராகு காம்பினேஷன் 8ஆம் வீட்டுல வரக்கூடாது, வந்துருச்சே என்ன பண்ண போறோம்? ஸோ என்ன தீமை உங்களுக்கு வரும்? பயணம் அதிகமா செய்யக்கூடாது. லாங் டிஸ்டன்ஸ் டூர் போடுறது, வெளிநாட்டுக்கு போறது, இதெல்லாம் வந்து கூடுமான வரை குறைச்சிக்கோங்க. இந்த ஒரு வருஷத்துல அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நாடு விட்டு நாடு போகும் பொழுது, தன்னுடைய சுய தேசத்தை விட்டு வெளியே செல்லும் பொழுது அஷ்டமஸ்தானம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அஷ்டமஸ்தானம் அப்படின்னா 8ஆம் வீடு. அப்போ 8ஆம் வீடை தான் நம்ம அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அந்த சனி ராகு சேர்ந்தா அங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டுரும். சில பேர் வெளிநாடு போயிட்டு பாஸ்போர்ட்டை தொலைச்சிருவாங்க, இல்ல அங்க விசால ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அந்த நாட்டு சட்டம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல கொள்கைகள் மாறலாம், அந்த நாட்டு அரசாங்கத்தின் கொள்கை மாறலாம். நீ ஏன் வந்த போ வெளியிலன்னு சொல்லுவாங்க. அப்போ வேலைக்காக போயிட்டு நீங்க தேடி இருப்பீங்க, ஆனா அங்க வேலை கிடையாது, வெளியில இருந்து வரவங்களுக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. இல்ல வேலை உங்களுக்கு கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்க போன பசங்க நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, வெளிநாட்டுல திரும்பி வரல. அதுல யாராவது கடகராசி அன்பர்கள் இருந்தா தயவு செஞ்சு இந்தியாவுக்கு வந்துருங்க. வெளிநாட்டுல உங்களுக்கு ஒண்ணுமே நடக்காது. இந்த ஒரு வருஷத்துக்கு வேலை கிடைக்காது. அதே மாதிரி திருமணத்துக்கு வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துலயுமே கொஞ்சம் தடங்கள் வரும். திருமணம் தடைப்படும். வேலை கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமா இருக்கும். வெளியூர் பயணம் வேண்டவே வேண்டாங்க. வெளிநாட்டு பயணமும் வேண்டவே வேண்டாம். ஏழை அதாவது இருக்கிற வேலை நீங்க போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணிக்கோங்க. வேலை மாற்றம் வேண்டவே வேண்டாம். இருக்கும் வேலையிலேயே நீங்க தொடர்ந்து இருக்கிறது நல்லது. சரி, குடும்பம் எப்படி இருக்கும், வீடு எப்படி இருக்கும், குடும்பத்துல எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னா குடும்பம் எப்பயும் போல இருக்கும், சுமாரா போயிட்டு இருக்கும். குடும்பத்துல பெருசா பிரச்சனை வராது. குடும்ப வாழ்க்கை அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். இதுல என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்கு? நல்ல விஷயங்கள்னு நம்ம பார்த்தோம்னா குரு வந்து சனி ராகுவை பார்க்கறது ஒரு நல்ல விஷயம். அந்த ஒரு நல்ல விஷயம் உங்களை காப்பாத்துங்க. நீங்க தப்பிச்சிருவீங்க. நீங்க தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. என்னன்னா குரு பார்வை காப்பாற்றும். ரொம்ப கெடுதல் நடக்காம குரு பார்வை காப்பாற்றும். 75% இருந்து 90% வரைக்குமே உங்களுக்கு தீய தன்மையை குரு பார்வை குறைக்கும். ஏன்னா குரு வந்து மிதுனத்துக்கு போகுது, ராகு வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு வருது. ஸோ சனியும் ராகுவும் உங்களுக்கு கும்பத்துல இணைந்திருக்கும் பொழுது மிதுனத்தில் குரு, மிதுனத்திலிருந்து குரு பார்க்கும் 9ஆம் பார்வையாக கும்பத்தை பார்க்கும். ஸோ உங்களுக்கு மிதுனத்துல இருக்கக்கூடிய குரு 9வது வீட்டை கும்பத்தை பார்த்து கொண்டிருக்கும் குருவால உங்களுக்கு நன்மையா தீமையா இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. குருவின் பார்வையில கும்பம் இருக்கு, கும்பத்துல இருக்க சனியும் ராகுவும் குருவால் பார்க்கப்படுறாங்க. ஸோ அதனால என்ன அப்படின்னா கெடுதல் அதிகமா பண்ண முடியாது. கெடுதல் பண்ற கிரகம் தான் ரெண்டுமே. 8ல சனி ராகு அப்படிங்கிறது கெடுதல் பண்ற கிரகம். ஆனா குரு பார்வை உங்களை பார்த்து அப்படியே காப்பாத்தி தூக்கி கைப்பிடிச்சு தூக்கி விட்டுருவாரு. குரு 12ஆம் இடத்துக்கு போலாமா? அது நல்ல இடமா? குருவுக்கு சஞ்சாரத்துக்கு 12ஆம் இடம் நல்ல இடம்னு சொல்லல. 12க்கு போறதால 8ல இருக்க சனி ராகுவை பாக்குது, அது நல்லது. அந்த பார்வையை தான் நம்ம நல்லதுன்னு சொல்றோம், இடத்த சொல்லல. 12ஆம் இடத்துல குரு போய் உட்காந்தா கையில இருக்க காசு எல்லாமே காலி பண்ணி விட்டுருவாங்க. No savings, only loan. கடகராசி அன்பர்கள் கடன் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. பக்க பக்கமா கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. போற இடத்தெல்லாம் கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. யாரை பார்த்தாலுமே ஒரு 5000 10,000 இருந்தா கூட அடுத்த மாசம் தரேன் இப்படின்னு வாங்குற வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன அமௌண்ட்ல இருந்து பெரிய அமௌண்ட் வரைக்கும் ரொம்ப வசதியா இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களா இருந்தா லட்சத்திலையும் கோடியிலையும் கடன் வாங்குவாங்க. கஷ்டப்படுறவங்களா இருந்தா 1000 2000 100ன்னு கடன் வாங்குவாங்க. ஆக மொத்தம் கடன் கடன் தான். தகுதிக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்குறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு கடன் கொஞ்சம் ஏற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்தை ஆறுக்குரியவன் பார்க்கும் பொழுது கடன் ஏறும். 12ஆம் இடத்துல குரு இருந்தா விரயம் ஏற்படுத்தும், மிச்சம் இருக்காது. பொருளாதாரத்துல பெரிய வீழ்ச்சி ஏற்படும் சில பேருக்கு. ஸோ ஒரு பெரிய அமௌண்ட் எல்லாம் வந்து பிஸ்னஸ்ல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. அடுத்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஜென்மகுரு நல்லது பண்ணும் கடகத்துக்கு. இப்பவே வந்து ஒரு கடகத்துக்கு வந்துட்டு திரும்பி போகுது. ஸோ அந்த டைம் உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்க வந்து வள்ளி வழிபாடு பண்ணுங்க. பொதுவா முருகன் வழிபாடு பண்ணணும். கடகராசி அன்பர்களுக்கு அம்பாள் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுலயும் குறிப்பா வள்ளி தேவியை நீங்க வழிபாடு பண்ணுங்க. வள்ளி வழிபாடு அப்படிங்கிறது தனியாவே நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க. முருகன் அடியார்களுடைய வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளி பூஜை தனியாவே நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க. வள்ளிக்கு சிறப்பு வழிபாடு இருக்கு. வள்ளிமலை வேலூர் பக்கத்துல இருக்கு. அங்கதான் வந்து வள்ளி வாழ்ந்ததாக, முருகப்பெருமான் அங்க வந்துதான் வள்ளியை திருமணம் செய்து கொண்டதாக அந்த கோவில் ஸ்தல புராணம் சொல்லுது. ஸோ அங்க வள்ளிச்சுனை அப்படின்னு ஒரு சின்ன தண்ணி வரும், சுனை தண்ணி. கொகை உள்ள போனா அந்த சுனையை நீங்க பார்க்கலாம். சுனையில இப்பயுமே தண்ணி இருக்கும். அங்கதான் வந்து முருகன் வள்ளியோடு லீலைகள் எல்லாம் புரிந்து மரமாக மாறி நின்று கிழவேடத்திலே வந்து வள்ளியை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்ச லீலைகள் எல்லாம் நடைபெற்ற இடமா அந்த வள்ளிமலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இருக்குங்க. கடகராசி அன்பர்கள் வள்ளிமலைக்கு போயிட்டு வாங்க. வள்ளிமலை காட்பாடியிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம், வேலூர் காட்பாடி அங்கிருந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. பொன்னைன்னு ஒரு ஊர் வரும், அது வழியா நீங்க போகலாம். அந்த வள்ளிமலை வந்து நீங்க போயிட்டு தரிசனம் பண்ணும் பொழுது கடகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. நீங்க வந்து முருகனுக்கு தேனும் தினைமாவும் அங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க படைக்கலாம். வள்ளி சன்னதி இருக்கும் இல்லைங்களா, அங்க போயிட்டு தேனும் தினைமாவும் கொடுத்து பூஜை செஞ்சுட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து நீங்க டெய்லி வந்து பிரசாதமா நீங்க சாப்பிடலாம் தேனும் தினைமாவும். இது மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பா 8ஆம் இடத்துல இருக்க சனி ராகுவால உங்களை எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அவமானம் வராம பார்த்துப்பாங்க வள்ளி. கடகம் அப்படின்னாலே ஆல்ரெடி நீங்க வந்து அஷ்டம சனியில நீங்க வாட்டி வதஞ்சிட்டு இருப்பீங்க. இப்போ சனி மாறுறது உங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா பாகிஸ்தானத்துக்கு சனி போனாரு அப்படின்னாலே நிறைய புது விஷயத்த ஆரம்பிக்கிற மாதிரியே சூழ்நிலை இருக்கும். நீங்க சிறைவாசமா இருக்கக்கூடிய நபரா இருந்தா சிறையில இருந்து வெளியே வந்தா எப்படி இருக்குமோ அந்த ஒரு நிலைமை, அந்த ஒரு மனநிலை கண்டிப்பா கடகராசி என்பவர்களுக்கு வருங்க. விரயஸ்தானத்துல இப்போ குரு போறாரு இல்லைங்களா, நம்ம முதலே சொன்ன மாதிரி 12ஆம் இடம் விரயஸ்தானம். விரயஸ்தானத்துக்கு மாறினாலுமே அந்த இடம் புதனுடைய வீடா இருக்கிறதால நிறைய நல்ல விஷயங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து நிறைய கடன்ல போய் மாட்டிக்கிட்டீங்க. இனிமேவும் கடன் வாங்கவே வாங்காதீங்க. நிறைய பேர் வந்து தங்கத்தை கொண்டு போய் அடகு வைக்கிறது, இருக்கிறது அண்டா குண்டா எல்லாத்தையுமே வச்சுட்டு அடகு வச்சிருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் நீங்க மீட்டெடுக்கணும் அப்படின்னா வள்ளி வழிபாடு பண்ணுங்க. குரு வந்து முழுக்க முழுக்க சுபகிரகம். குருவுக்காக விரயத்துல போகுது அப்படின்னா நீங்க வீட்டுல நடக்கக்கூடிய சுப காரியத்துக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. புதன் அப்படின்னா படிப்பு, குழந்தைங்க படிக்கணும் அப்படின்றதால நீங்க வந்து செலவு கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணி, நான் தான் படிக்கல, நான் படிக்காத அவங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காலேஜ், பெரிய ஸ்கூலு அப்படின்னு ஒரு பெரிய அகலக்கால் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். அந்த மாதிரி செலவுகள் பண்ற மாதிரி வரும். யாரெல்லாம் வந்து மருத்துவத்துக்காக கஷ்டப்படுறீங்களோ அந்த மருத்துவம் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய பிராப்தம். எதுல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னா, திடீர் திடீர்னு வந்து சதை பிடிப்பு அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அது பிடிக்கும். கால் பாதங்கள், நரம்புகள் இதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமான விஷயங்கள். நீங்க சுபமா இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்றோம். இப்போ பார்வை பலத்தால உங்களுக்கு எந்தெந்த இடம் சிறப்பா இருக்கும்? 4ஆம் இடம் உங்களுக்கு சுகஸ்தானங்க. சுகம் அப்படின்னா என்ன? சூப்பரான சோஃபா செட்ல நீங்க உட்காந்துட்டு இருந்தா அதுக்கு பேரு சுகம். அப்போ ஒரு நல்ல வீட்டுல லக்ஸூரியான நிறைய விஷயங்கள் வாங்கி போடுவீங்க. வீடு புதுசா வாங்கக்கூடிய பிராப்தம், நல்ல ஆடம்பரமான இன்டீரியர் டெக்கரேஷன், மாடுலர் கிச்சன் பண்ணக்கூடிய பிராப்தம். அதாவது பெண்களுக்கு என்னென்னலாம் தேவையோ கை கெட்டின தூரத்துல எல்லாம் வேணும்னு நினைப்பாங்க, அது எல்லாமே பொதுவா நடக்கும். படிப்புக்குரிய பாக்கியம் பிரம்மாண்டமா இருக்கு. விரயஸ்தானத்துல இருந்து குரு பார்வை 7ஆம் இடத்துல விழுது அப்படின்னாலே படிப்புல இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே மாணவ மாணவிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பா இருக்குங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அழகு சம்பந்தப்பட்ட கோர்ஸ், மீடியா சம்பந்தப்பட்ட கோர்ஸ்லாம் படிச்சா சூப்பரா இருக்கும். ஃபிளைட்டு, ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங், வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில், ஃபினான்ஸு, கோல்டு இந்த மாதிரி துறைகள்லாம் நீங்க எடுத்து படிக்கலாம். கடகராசி அன்பர்களே, தொழில் செய்யறதும் நீங்க இந்த மாதிரி விஷயத்துல தொழில் பண்ணலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா தங்கத்துல முதலீடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. விரயஸ்தானத்துல போய் குரு இருக்காரு அப்படின்னா நீங்க தங்கத்தை வாங்கி லாக்கர்ல வச்சுக்கலாம். இன்னொன்னு, கடகத்துல யார் பிறந்திருந்தாலுமே சரி, உங்க பேர்ல ஒரு 1000 ரூபாய் தான் இருக்கு அப்படின்னா வீட்டுல வந்து ஒரு சேஃப் வாங்கி வைங்க. சேஃப்னா குட்டியா ஒரு பீரோ, நீங்க வந்து பணம் சேமிக்கிறதுக்காக ஒரு பணப்பெட்டி மரத்தால கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி வாங்கி வைக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். நீங்க இதை மாதிரி பண்ணும் பொழுது ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே கிடையாது. நீங்க அந்த பெட்டிக்குள்ள ஒரு மஞ்சள் துணி வாங்கி போடுங்க. வாங்கி போட்டுட்டு அதுல வந்து நீங்க பணத்தை சேகரிக்கலாம். இப்படி பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு விரயத்துல குரு போறதால காசு எல்லாமே வந்து நீங்க நல்லதுக்காக செலவு பண்ற மாதிரியே இருக்கும். அப்போ நமக்கு காசு வேணும் அப்படின்றதால நீங்க குபேர மூலையில நீங்க வந்து ஒரு பணப்பெட்டி வாங்கி வச்சுக்கோங்க. இல்ல நீங்க வந்து நரசிம்மர் போட்டோ வாங்கிட்டு வந்து கூட மாட்டி வைங்க. அதுல வந்து நீங்க ஒரு அரை கிராம் கோல்டு நீங்க அது உள்ள போட்டு வச்சீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃபே வந்து மாறுங்க. இப்போ இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முதலே சொன்ன மாதிரி தங்கத்துல முதலீடு பண்ணுங்க. ஆனா தொழில் ஸ்தானம்னு பார்க்கும் பொழுது நீங்க மேனுஃபேக்சரிங் ஏதாவது பண்ணணும், ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கணும், ஒரு காலேஜ் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுல ஒரு 10 பேர் உங்க கூட சேர்ந்தவங்களா இருக்கணும். சொந்தக்காரங்க மூலியமாகவே நிறைய நல்லது நடக்கும். அவங்க மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அவங்களுடைய சம்மந்தப்பட்ட எந்த தொழில் பண்ணாலும் சரி, கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் தொழில் எல்லாமே சூப்பரா செட் ஆகும். தாராளமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதலே சொன்ன மாதிரி வள்ளிமலைக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ராகவேந்திரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல குரு கனெக்ட் ஆகுறதால நீங்க வந்து ஜீவசமாதி அடைந்திருக்கக்கூடிய ஞானிகள், சித்தர்கள் நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா சிறப்பா இருக்கும். ராகவேந்திரர் வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை முடிஞ்சா விரதம் இருக்கிறது ஒரு பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. இப்போ கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு அன்னதானம் எப்படி ஸ்பெஷல்னு சொல்றோமோ இந்த கடகராசிலையும் அப்படியேதான். நீங்க வந்து வயசானவங்களுக்கு நீங்க செருப்பு தானம் வாங்கி கொடுக்கலாம். அதாவது உங்க வீட்டு வழியா ஒரு பெரிய மனுஷங்க போறாங்க, நிறைய வயசானவங்களாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க செருப்பு தானமா வாங்கி கொடுங்க. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல அதாவது குளிர் அதிகமா இருந்தா நீங்க போர்வை வாங்கி கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது ஒருத்தவங்களை காக்கிறதுக்காக நீங்க ஒரு பொருள் கொடுக்குறீங்க. இப்போ வெயில் காலம் அப்படின்னும் பொழுது கொடை கொடுக்கறது நிழலுக்காக. இதை மாதிரி தானங்கள் நீங்க கடகராசி அன்பர்கள் பண்ணும் பொழுது குரு பயிற்சியில ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்குங்க. இது போல பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.